ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு பதவி விலக வேண்டும் அப்படின்னு கமலஹாசன் சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட அறிக்கையை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு டெங்கு பிரச்சனைகளை தீர்க்க முடியாவிட்டால் தமிழக அரசு பதவி விலக வேண்டும் என்று நடிகர் கமலஹாசன் வந்து நேற்று twitter இல் தெரிவிச்சதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு மீது வந்து கமலஹாசன் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை தான் சொல்லிட்டு வர்றாரு. அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்து விட்டதாக தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக அமைச்சர்களும் இதுக்கு பதிலடி கொடுத்துட்டு வராங்க. மேலும் அவர் எச்சரிக்கை ஒரு விதமாக ஒரு ஒரு மெயிலும் சில விமர்சித்து ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக வந்து நேற்று முன்தினம் வந்து twitter இல் வந்து கமலஹாசன் வந்து தன் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேலும் தன்னை முதுகெலும்பு இல்லாதவர் என்று விமர்சனம் செய்த எச் ராஜாவையும் எலும்பு வல்லுநர் என்று குறிப்பிட்டு பதிலடி கொடுத்துள்ளார். இதனால் மீண்டும் வந்து பிரச்சனை வந்து கிளம்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், ஜெயக்குமார், செல்லூர் ராஜு உள்ளிட்ட நடிகர் கமல் கமல் வந்து விமர்சனம் செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் இதை தவிர தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பாரதிய ஜனதா மூத்த தலைவர் எச் ராஜா உள்ளிட்டவங்க வந்து கமலை வந்து கடும் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது இல்லாமல் கமல் நேற்று மறுபடியும் இன்னொரு twitter விட்டுருந்தது வந்து பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயர்நிலை பள்ளியில் வந்து கல்வியை கூட முடிக்காதவன் நான் என்பதால் நீட் தேர்வு பிரச்சனை பற்றி எனக்கு தெரியாதுன்னு கூறியிருக்காங்க. ஆனால் டெங்கு காய்ச்சலை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். அந்த காய்ச்சலால் என் மகள் கிட்டத்தட்ட சாவு நிலைக்கு சென்றார். எனவே டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை வேண்டும். அப்படி முடியலைன்னா தமிழக அரசு பதவியை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கமலஹாசன் வந்து தொடர்ந்து மக்களுக்கு சப்போர்ட்டாகவும் பேசிகிட்டு இருக்காரு. ஊழல்வாதிகளை வந்து tamilnadu டை விட்டு விரட்டணும் அப்படிங்கிற முறையிலையும் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இவரை மாதிரி தைரியமாக பேசுகிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற வழியை பாருங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.